சின்னமே இருக்கானே சின்ன பாண்டியன் அவங்க அண்ணனுக்கு உடன்னா பதறிடுவா பாஞ்சிடுவான் குறுக்கமா சொன்ன இவன் உசுறு அவன் கையில அவன் உசுறு இவன் கையில அவ்வளவு பாச பணைப்பு ஒட்டி வந்த சிங்கக்குட்டி வீட்டு வழிய பெருமை பேசுறேன் சினிமா கொட்டகைய கட்டி வச்சு முட்டிக்கலாமா நீங்க முட்டிக்கலாமா தலைய முட்டிக்கலாமா என்னன்னா உள்ள பாட்டு கேக்குது எங்க அம்மா பாடினாலே ஏதோ நடக்க போகுதுன்னு அர்த்தம் பெருசா நடக்கிறதுக்குள்ள நான் போய் என்னன்னு பாத்துட்டு வந்துடுறேன் அடிச்சிருவாதிய பயன் தகராசா அடிச்சிருவாதிய அடிச்சிருவாதிய பேசாம போயிரு இல்ல செத்துருவேன் Thank you.

அதிகமா பேசுறதாக நினைக்காதுங்க உங்க அண்ணா ராமசாமி சினிமா கோட்டையை இழுத்து மூடிட்டு ஹோட்டல் நடத்த வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு சொன்னீங்க அஞ்சு ரூபாய் ஐம்பது ரூபாயா வச்சுக்கீங்க கடைக்கு என்ன பேர் வச்சு மத்தாள் இங்க வா ஆமா நம்ம புதுசா கடத்துறது இருக்கிறது ஊருக்காரோட பையன் அவங்களுக்கு தெரியுமா ஒரு பையல வரக்கானோ நானும் அதேதான் அடுத்த பிடிச்சி மண்டைய போட்டு பிச்சிட்டு இருக்கேன் அண்ணே இப்போல்லாம் கடை ஹோட்டல் திறக்கணும்னா ஒரு கவர்ச்சி வேணும்னே நானும் கவர்ச்சியா ஒரு நடிகரையோ நடிகை கூப்பிட்டிருந்தா இந்நேரம் நம்ம கடையில கூட்டம் அற மாதிரி இருக்கும்ண்ணே இந்த ஆயிரம் நேத்து எங்கேயோ ஒழிச்சு வச்சிருந்தேன் நாலு லட்சத்திரலாம் பார்த்து ஆரம்பிச்சாச்சு இப்ப என்னையா பண்றதே இப்ப மட்டும் என்ன குடியா முழுக போச்சு இன்னொரு நாளைக்கு திறப்பு வச்சுப்போம் இன்னைக்கு இத்தோட ஊத்து முடிடுவோம் அப்படி பத்தாம் தலையா உன் வாயில ஓம கட்சி போட்டு கொடுத்த முதல் நாள கடைய உறுப்பினர் போற முறை ஆறு முடி அரிசி மாவை இட்லி வளர்த்து விட்டேன் ஒரு எழுநூறு உள் வடை எழுநூறு மச்சார் வடை எழுநூறு காரவடை ரேடி ஒரு சின்ன தொழில் ரகசியம் உங்களுக்கு காப்பி வேணும்னா எங்கிட்ட கேளுங்க உங்களுக்கும் எனக்கும் தனியா எடுத்து வச்சிருக்கிறேன் நான் இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நீங்க உங்க இருக்கேன் ஏயா மாஸ்டர் ஊதுவத்திக்கு ஆசைப்பட்டு கொசுவத்திய கொடுத்துற கதையா எங்க அண்ணன் சினிமா தேட்டர் திறந்தாலே நான் பீம்பு இந்த ஓட்டல திறந்தேன் காலையில இருந்து கடன் கேட்டு கூட ஒருத்த கூட வரலையா நீ என்ன நூத்து கணக்குல வடைய சுட்டுட்டாங்க இப்ப என்ன பண்றது எனக்கு ஒரு தொழில் ரகசியம் இருக்குது எல்லாத்தையும் நீங்க தின்னு தீத்துறாங்கறியா சேர்ந்த ஒரு நாளிலேயே என்னுடைய ரகசியம்ங்க பூரா தெரிஞ்சுக்கிட்டீங்கள பெரிய தகமல ரகசியம் இன்னைக்கு யார் மாத்துல முடிச்ச எப்போ என் மாதத்துல முடிச்ச உன் மாதத்துல தானே உன் ஆத்தா கிட்ட அப்பவே சொன்னேன் ஆஞ்சநேயர் கோயில சுத்தாதன்னு கேட்டாலா கேக்கலையே எப்பா ஊரு புற

கனகராஜ கபை அருமையான பேர் கனகராஜனா கடை சீக்கிரம் மூடிட்டீங்க நீங்க என்ன பண்ணுவீங்க சரக்கு சுருக்கனு தீர்ந்துருக்கோம் அதான் மூடிட்டீங்க ஞாயிற்று குறிச்சு கொடுத்து யாரே கோவிந்தனாக்க கோவிந்தா கொஞ்சம் உள்ள வரியா இதுக்கு திருநெல்வேலி அல்வா பாசல் பண்ணி வச்சிருக்கேன் கொஞ்சம் வந்து வாங்கிட்டு போயிடுச்சு இந்த லோகத்துல நன்றி உள்ள மனுஷன் நீங்க ஒரு ஆள் தான்

அடி செருப்பால நான் இந்த வரண்டா அப்புறமா பேசுகிறேன் இன்னைக்கு வியாபாரம் அமோகமா நடக்க போகுது அதுல எனக்கு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது வரைய துறக்காத ஏதாவது தடங்கள் வரும் நினைக்கிறியா காலையை எந்திரிச்ச உடனே முத வேலையா தேதி கேலண்டர்ல விடுமுறை இருக்கான்னு பார்த்தேன் மத்திய அரசுலயும் கிடையாது மாநிலத்துலயும் கிடையாது பேசாதே இன்னைக்கு நான் கேட்கிற வார்த்தை எல்லாம் நல்ல வார்த்தையா இருக்கணும் எப்பா

தலைக்கு ஒண்ணு குடுத்தா கூட நூறு லட்டு மீறுமையா ரொம்ப போச்சு நமக்கு வெளியூருங்க நம்ம வீட்டுல ஒரு விசேஷம் ஒரு ஆயிரம் லட்டு தேவைப்படுது உங்களுக்கு சந்தேகம் வருதுன்னா அம்பது ரூபாய் அட்வான்ஸ் வச்சுங்க இப்ப வேணா சாயங்காலம் நாலு மணிக்கு வர்றேன் பார்த்து பண்ணி வைங்க பணத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு போறேன் மாஸ்டர் என்ன முதலாளி கூப்பிட்டீங்களா உடம்ப குறைக்கிறதுக்கு அருமையான சந்தர்ப்பம் ஒரு ஆயிரம் லட்டு போடு ஆயிரம் லட்டா இதுல ஒரு தொழில் ரகண்டாண்டா போடுற குடிக்கிறவங்களுக்கு தெரியும் இந்த வேசு எவ்வளவு எண்பதுல இருந்து நூத்தி இருபது வரைக்கும் இருக்கு எண்பதுல இருந்து நூத்தி இருபது வரைக்கும் அஞ்சு ரக இருக்கா ரகத்துக்கு மூணு எடுத்து வைங்க

ஐயையோ அந்த ஆளு எங்ககிட்ட ஆயிரம் ரூபாய்க்கு துணி வாங்கிட்டு உங்ககிட்ட துட்டு வாங்கி சொன்னாங்க அவன்தான் உங்ககிட்ட லட்ட குடுத்துட்டு மீதிக்கு துட்டம் வைக்க சொன்னோம் அப்ப நான் என்ன சென்னவுன்னு ஏமுத்துறது அப்ப நான் என்ன ஆச்சுன்னா அவனு ஏமத்துறது முதலாளி இதுல என்ன தொழில் ரகசியம்னா மொச்சத்துல உங்க ரெண்டு பேரையுமே அவையமா திட்டான் பாத்தப்படுத்துற ஒரு வசனங்க நாம ஆசைப்படுறவங்கள கட்டிக்கிறத விட நம்ம மேல ஆசைப்படுறவங்கள கட்டிக்கிறது தான் புத்திசாலித்தனம் ஏன்னா அவங்கதான் மனசுக்கு உணாம நடந்துக்கிருவாங்க அப்ப முட்டாதமா செய்யுற வசம் இப்பதாங்க எனக்கு புசகு புரிஞ்சது எப்பவுமே ஒரே பஸ்ஸையோ ஒரே பொண்ணையோ பின்தூர்ந்து போக கூடாது ஏன்னா பஸ் பொண்ணு பின்னாடி வந்துட்டே இருக்கும் ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுங்க நாம நல்லவன் நல்லவன சொன்னாலும் இந்த உலகம் நம்பாது தான் செத்தவிடத்தான் உங்கள சந்திச்சனால மாபாரு நல்ல திறம தப்பிச்சேன் என்னங்க நம்மள பிரிக்கிறது உலகத்துல எந்த தடவ இருந்தாலும் அத கண்டிக்கவே மாட்டேன் என்னங்க உங்களதா என்னங்கம்மா கூப்ட்டீங்களா நேட்டா நான் அவங்கள பாக்க வந்தேன் ஆனா அதுக்குள்ள நீங்க போயிட்டீங்க எதுக்கு

எப்படி ரோஹி என்னடா இவங்களுக்கு தனித்திருந்தா எனக்கு வரிசையா இருக்கான் படம் நல்லா தெரியாதுங்களா நல்லா தெரியுது நீ தோட திவால் தான் லைட் தான் பணம் காட்டுவேன் இஷ்டமா அப்படின்னா கடத்தல் சரக்குதா ஓஹோ அறிவு இருக்கா கடத்தல் வீடியோ வீட்டுல வச்சு பார்த்தாலே புடிச்சிருவாங்க நீ கடையில வச்சு காசு வாங்கினா விட்டுருவாங்களா எல்லாம் நீ கைய பையன் ஒரு பூ பேர் சொல்லுங்க மல்லிகை பூ பத்துக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க ஒன்னு காலையில எழுந்திருச்சு யார் முகத்துல முழிப்பீங்க என் பையன் தான் என்ன எழுப்புவான் அதனாலதான் நீங்க ஜெயில் வரைக்கும் வந்திருக்கீங்க அதுக்கு நான் என்ன யா பண்ணணும் அதுதான் யார் கூட நம்ம ஆண்டாள் கூட கொடுத்து வச்ச வேண்டாம் நான் ஏன் பிறந்தே பாண்டியா நான் உனக்கு பெரியவன் இல்ல ஏன்டா பாண்டியான் கூப்பிட்டேன் நான் அண்ணன் தான் கூப்பிட்டேன்

நீ எதற்கு மாடுரா என்ன திங்க இது வாங்கா மப்பறே நம்ம வீட்டுக்குள்ள சேக மாட்டாங்க கவலையே படாதம்மா சீக்கிரமா எடுத்து கொடுத்துறேன் தேக்சாவைண்டா காசை பொண்ணுகிட்ட கொடுத்துருங்க தேக்சாவை கரெக்டாவே முடியாது நாளைல வந்து யாரோ வந்து முடிப்பீங்க

பொருள் எங்க இருக்கு கிலோ கிலோ இருக்கு ஒன்றரை காசு போதும் ஒன்றரை கிலோக்கா ஜாக்கிரத கைட்டிக்கா வியாபாரம் போற போக்க பார்த்தா இன்னும் புதுசா ரெண்டு நாள் சேக்கணும் போடுற முதலாளி எனக்கு ரெண்டு நாள் லீவ் வேணும் எதுக்கு மனசே சரியில்லை மனசு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னா தா லீவ் போடா போய் வேலைய பாரு. මොන ali? ரெண்டு நாள் லீவ் ඕணும். எதுக்கு? மனசு சம்பாட்டா இருக்குது உடம்பு தான் சரியில்லை. எந்த பகுதியில்ல? ஐயோ நிர்த்தியா, யோ உங்களுக்கு லீவ் கொடுத்து கடையை மூட்டு போறதா? எவன் கடையை மூடுறீங்க? எங்களுக்காக ஒரு நாள் கடைய மூடப்படாங்க கடையில யாரு ஆஹ் என்ன கல்லாவுல ஒரு வேலையும் காணும் கூட்டங்கிட்ட வந்தா தானே கல்லாவுல இருப்பானுங்க ஓ சரக்குமாஷ்டே இப்படி வாயா சொத்த பிரிச்சாலும் சொந்தம் பிரியாதுன்னு சொல்லுவாங்க உனக்கு தெரியும்ல என் பெரிய பையனுக்கு கல்யாணத்தை வச்சிருக்கிறேன் அந்த கழுதைய முன்னால நின்னு நடத்தி கொடுக்க சொல்ல யார உங்க தம்பி அதே கழுதை கேள்விப்பட்ட கேள்விப்பட்டேன் பெரிய பையன் என்ன மாதிரி வாயில்லாதவன்றதுக்காக அவனுக்கு ஒரு ஊமை பொண்ணை கட்டி வைக்கிறதா அவள அக்கறை உள்ளவ முன்னாடியே வந்து ஒரு நல்ல பொண்ணா பாக்குறது நான் பார்த்து ஒண்ணு ஆக வேண்டியது இல்ல தினமும் சின்னவனை பார்த்து எல்லாம் பேசிக்கிட்டு தான் இருக்க இனிமே பேசுறதுக்கு ஒண்ணு இல்லை கல்யாண பத்திரிகை எல்லாம் அடிச்சாச்சு இந்தாயா அவனுக்கு வேணுங்கிறத எடுத்துக்கிட்டு மிச்சத்தை வீட்டுல விடாந்து கொடுக்க சொல்லு பெரிய முதலாளி கல்யாணத்துக்கு யார் சமையல் சத்தியமா நீ இல்ல கல்யாண சமையல்ல என்ன தொழில் ரகசியம்னா இன்னிலிருந்து உனக்கு நிரந்தரமா லீவு